வணக்கம், நான் Paranjothi Pandian, தமிழ்நாடு முழுவதும் சுற்றி வந்து கொண்டிருக்கின்ற realestate ஆலோசகர், realestate தலைவர், realestate களப்பணியாளர். டிடிசிபி அங்கீகாரம், அதாவது தனிமனையை வரன்முறைப்படுத்துதல் மற்றும் மனைப்பிரிவை வரன்முறைப்படுத்துதல் சம்பந்தமான விண்ணப்ப படிவம், அதாவது ஆன்லைனில் விண்ணப்ப படிவம் நிரப்பி பணம் கட்டி டிடிசிபி நிர்வாகத்திற்கு, சிஎம்டிஏ நிர்வாகத்திற்கு அனுப்புவதற்கு வருகின்ற 29, அதாவது இன்று 27, இப்போ 27, 28, 29 இன்றோடு முழுமையாக 3 நாட்கள் தான் இருக்கிறது என்பதை நினைவுபடுத்துவதற்காக இந்த காணொளி. வாய்ப்பு இருக்கின்ற நண்பர்கள் அனைவருமே கண்டிப்பாக தங்களுடைய மனைகளை வரன்முறைப்படுத்திக் கொள்வதற்கு விண்ணப்பித்து வைத்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் இது மூன்றாவது முறை வாய்ப்பு. இந்த மூன்றாவது முறை வாய்ப்பிலே இது 6 மாத காலம் இருந்த வாய்ப்பு. ஆரம்பத்திலே நான் இது சம்பந்தமாக காணொளிகள் பதிவிட்டிருக்கின்றேன். தற்பொழுது இது நினைவூட்டலுக்கான ஒரு காணொளி. இந்த நீங்கள் ஏதோ ஒரு பத்திரத்தை எடுத்துக்கிட்டு ஒரு பிளாட் வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கடைசி நேரத்தில் போய் நின்னீங்கன்னு வைங்களேன், ஆன்லைனில் உங்கள் கிராமம் இல்லாமல் இருக்கலாம். அல்லது அந்த ஏனென்றால் அதெல்லாம் வந்து பார் பாராக வர பட்டியல் இது இல்லையா, அந்த ஆப்ஷன். அதுக்கப்புறம் வெளி மாநிலத்தில் உள்ளவர்கள், வெளிநாட்டில் உள்ளவர்கள், வெளி மாநிலத்தில் உள்ளவர்களுக்கு அவருடைய முகவரி பின்கோடு அடிப்பதற்கு அங்கே வாய்ப்பில்லை. அதனால் வந்து முன்கூட்டியே அதனை எல்லாம் தெரிந்து கொண்டு, ஏன்னால் சின்ன சின்ன ஆன்லைனில் ஏற்றுவதற்கான இடர்கள், பிளாக்ஸ் இருக்கிறது. எனவே இன்றே முழு முயற்சி எடுத்து பயன்படுத்தி கொள்ளுங்கள். நமது அலுவலகத்திலும் இந்த வாய்ப்பு நம்மளுடைய டீம் நம்பர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஏற்கனவே எடுத்த வேலைகளையே இன்னும் முடிக்காததனால் தற்சமயம் எடுப்பதை ஸ்லோ செய்து கொள்ளுங்கள் என்று சொல்லியிருக்கின்றேன். வேறு பொது சேவை மையங்களில் மற்றும் அருகிலுள்ள சேவை மையங்களில் realestate ஆலோசகர்களிடம் நிச்சயமாக இந்த டிடிசிபி அங்கீகாரம் தனிமனை, நீங்கள் சிங்கிள் பிளாட் ஓனராக இருக்கலாம், வச்சிருப்பதற்கு அதனை அங்கீகாரம் பெறுவதற்கு 500 ரூபாய் கட்டி மனு செய்து வைத்துக்கொள்வது மிக சிறப்பை தரும் என்று தெரிவித்துக்கொண்டு, நிலத்தின் பயன்கள் அனைத்து தரப்பு மக்களுக்கும் போய் சேர வேண்டும் என்ற லட்சிய பயணத்தில் உங்கள் Paranjothi Pandian. நன்றி, வணக்கம்.